மீனா வந்துட்டு அங்கே அவங்க அம்மாவை கிறிஷோட பாட்டியை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அவங்க பாட்டி மகேஸ்வரி வீட்டில் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் போயிருக்காங்க. போன உடனே அங்கே ரோகிணியும் இருக்காங்க. உள்ளே போயிட்டு சத்தம் போடுறாங்க, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை பண்ணிட்டு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் இப்படி வந்து ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு மீனா போன உடனே பேச, மீனா என்ன மீனா சொல்கிறீங்க, நான் எப்படி ஜாலியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, ஏய் ஏய் நடிக்காதடி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ பயங்கரமாக நடிக்கிறடி, இங்கே பாரு, நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள நீ உன்னோட விஷயத்த வீட்டில் சொல்லிடு, இல்லை அப்படின்னு வச்சுக்கோ, அப்புறம் நான்லாம் பொறுமையாலாம் இருந்துட்டு இருக்க முடியாது, உன்ன மாதிரிலாம் அந்த குடும்பத்தை என்னால் ஏமாற்ற முடியாதடி, இந்த சின்ன பையனோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன், எப்போ தாண்டி அப்ப நீ உண்மையை சொல்லுவ அப்படின்னு கேட்குறாங்க. மீனா அதுக்கான சந்தர்ப்பம் இன்னும் வரலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக அதுக்கான சந்தர்ப்பம் அமையும் போது நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல, எப்போ அமையும், எப்போ சொல்லுவ அப்படின்னு கேட்க, ஐயோ மீனா, கிறிஷ் அவ ஏற்றுக்கணும்ல, அது இந்த ஜென்மத்தில் நடக்காதே, எப்படி இன்னொருத்தன் பிள்ளைய ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்க, அதுவும் இல்லாமல் உன்னோட புருஷன் அந்த மாதிரியான ஆள் கிடையாதே, ரொம்ப மோசமான ஆளாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, கிறிஷை வந்து அங்கே வீட்டில் வச்சு மனோஜ் கூட அட்டாச் ஆகிற மாதிரி பண்ணிட்டா அப்புறம் மனோஜுக்கும் கொஞ்சம் கிறிஷ் மேலே பாசம் இருக்கும், அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னாலும் கேட்பான் இல்லையா, இப்போது அவங்க அம்மாவை தான் அப்படியே என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு ஆண்டி சொன்னா இப்போ என்ன கூட வேண்டான்னு ஒதுக்கிடுவான் மனோஜ், அதனால தான் மீனா நான் யோசிக்கிறேன், என்னோட லைஃபு கிறிஷோட லைஃப் எல்லாம் உங்கள் கையில் தான் மீனா இருக்குது, கிறிஷுக்கு ஒரு நல்ல அப்பாவாக மனோஜ் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், அவனும் அப்பா வேணும்னு ஏங்கிட்டு இருக்கான்ல, அதனால தான் மீனா அவனுக்காக பொறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு, இப்படிப்பட்ட ஒரு அம்மா இருக்கிறதுக்கு கிறிஷுக்கு அம்மாவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்துட்டு போயிடலாமே, நீ எல்லாம் இருந்து அவனுக்கு என்ன பிரயோஜனம், நீ பேசாம செத்தே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மீனா ரொம்ப நல்ல ஐடியா கொடுத்தீங்க மீனா அப்படின்னு சொல்றாங்க. ஆ என்ன சொல்றா இவ அப்படின்னு எல்லாரும் முழிக்க மீனா கேட்குறாங்க, என்னடி செத்து போகலான்னு முடிவு பண்ணிட்டியா, அப்படின்னாலும் செத்து போ, நானாலும் வீட்டில் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா என் பையனை அப்படியே எப்படி நான் விட்டுட்டு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட பையனோட எதிர்காலத்துக்கான இப்படியெல்லாம் பண்ணுற, உன்னோட சந்தோஷம் முக்கியம்னு நினைக்கிறியா இல்லை உன் பையனை பற்றி யோசிக்கிறியா நீ? ஏய் இனிமேலும் உன்னை நம்புறதுக்கு நான் தயாரா இல்லை, இவனை பற்றி நீ யோசிச்சிருந்தா என்னைக்கோ நீ வேற மாதிரியான முடிவு தான் எடுத்திருப்ப, இப்படி ஒரு முடிவெடுத்து நீ மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருக்கவே மாட்ட, எனக்கு அப்படியே உன்னை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு வருது. சரி இப்போ என்னதான் பண்ணலான் இருக்கிற உன் பிளானு, நீ ஏதாவது இதா பொய் சொல்ற மாதிரி தானே போட்டு வச்சிருப்ப, சரி சொல்லு அப்படின்னு கேட்க, அது வந்து மீனா, அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுங்களேன், அப்படின்னாலும் உங்கள் கூட கிருஷை கூட்டிகிட்டு போயிடுங்க. அங்கே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆண்டிக்கு சந்தேகம் வராது, மனோஜ் கூடயும் கொஞ்சம் அட்டாச் ஆயிக்குவான்ல, அதுக்கு தான் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோகிணி சொன்னதை வச்சு மீனா இருந்துக்கிட்டு, அதெல்லாம் என்னால் அந்த வீட்டில் வச்சு பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது, அப்புறம் எனக்கு பொல்லாப்பாயிடும், ஏதாவது ஒன்று தெரிய வந்துச்சுன்னா நான் தான் இதுக்கெல்லாம் பின்னாடியெல்லாம் இருக்கிறேன்னு சொல்லி என்னையெல்லாம் எல்லாரும் வளைச்சி பிடிச்சிடுவாங்க. இங்கே பாருடி, ஒழுங்கா நீயே சொல்லிடு, அதுதான் உனக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, இல்லை நீ மீனா, கிறிஷு வந்துட்டு ஒரு அப்பாவை நல்ல ஒரு அப்பாவாக இருக்கணும் மனோஜ் அப்படின்னு எதிர்பார்க்குறான், அதனால தான் சொல்ல. சரின்னு எங்கள் மீனாவும் கிறிஷை கூட்டிக்கிட்டு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே இங்கே அப்படியேவும் கிறிஷு செப்பலை கழட்டிட்டு வேகமாக ஓடி வந்து தாத்தா அப்படின்னு அண்ணாமலையை கட்டி பிடிக்கிறாங்க. உடனேவும் கட்டி பிடிச்ச உடனே, கிரிஷு நல்லா இருக்கிறியாடா, இவ்வளோ நாளாக எங்கடா போயிருந்தேன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்த, இப்போ நீ வந்த உடனே தான் வீட்டில் நிம்மதியே இல்லை, நீ இங்கே வந்து போன உடனே நிம்மதி அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நில்லடி, இந்த குட்டிச்சாத்தானை எதுக்குடி எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கிற அப்படின்னு கேட்க, உடனேவும் மீனா சொல்கிறாங்க, அது வந்து ஆண்டி அவனுக்கு அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க அதனால தான் அப்படின்னு சொல்ல, திரும்பவும் அவங்க பாட்டிக்காரி எங்கேயாவது ஓடிட போறா அப்படின்னு சொல்ல, உடனே அவங்க பாட்டி வந்து பின்னாடியே வராங்க. ஓஹோ, அவளையும் சேர்த்து தான் நீ கூட்டிட்டு வந்திருக்கிறியா, அப்ப இங்க என்ன வீடா இல்லை வேற எதுவுமா, வர்றவங்க போறவங்களுக்கெல்லாம் ஆக்கி போட்டு வீட்டில் இருக்கிற அரிசி பருப்பு எல்லாம் காலி ஆகிறதுக்கு பார்க்குறியா, அவ்வளோதான் உன்னை தொலைச்சு கட்டிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, ஐயோ அத்தை நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, சின்ன பையன் அத்தை, நானே பார்த்துக்கிறேன், எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ரோகிணி பார்த்துக்க விருப்பம் இருந்தால் பார்த்துக்கட்டும், இல்லைன்னா என் கூடயே அனுப்பிச்சி வச்சிடட்டும் அப்படின்னு சொல்ல, என்னது ரோகிணி பார்த்துக்கணுமா, எதுக்கு, அவன் வெளியில படுக்க மாட்டானா என்ன அப்படின்னு சொல்ல, சரிங்க அத்தை அப்படின்னா நானே அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் ரோகிணியோட அம்மா அழறாங்க. அது வந்து என் புள்ள இறந்து போயிட்டாப்பா அப்படின்னு அழுக. இங்கே முத்து வந்துட்டு, என்னம்மா சொல்கிறீங்க, எப்படி இறந்தாங்க, இப்போதானே நீங்கள் வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்க, ஆமாப்பா முத்து, அப்படி நான் சொன்னது உண்மைதான்ப்பா, ஆனால் என்னப்பா பண்ணுறது, என் பொண்ணு இறந்து போயிட்டாப்பா, எனக்கு இப்போதான்ப்பா தெரியும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, எனக்கு வேற உடம்புக்கு முடியாமல் இருக்குது, இந்த பையனை எப்படி நான் கரை சேர்க்க போகிறேன்னு நினச்சாலே ரொம்ப பயமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா அழுக. உடனேவும் இங்கே எல்லாருமேவும் பரிதாபப்படுறாங்க. விஜயா இருந்துக்கிட்டு, போதும் போதும், இந்த நடிப்பெல்லாம் வேற எங்கிட்டாச்சும் வச்சுக்க சொல்லு, என்னங்க இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிச்சைக்கார குடும்பத்தெல்லாம் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு சோறு போடுற பழக்கம் இவளுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனாவை பிடிச்சி கண்ணா பின்னான்னு திட்ட, அத்தை என்ன எதுக்காக திட்டுறீங்க, என் மேல என்ன தப்பு இருக்கு? இங்கே பாருங்க அத்தை, இப்படியே பேசிட்டு இருக்காதீங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி மிரட்ட, இங்கே மீனா இருந்துக்கிட்டு அத்தை விடுங்க அத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ரோகிணி வந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. அதாவது விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி நான் கூட்டிகிட்டு வந்த மருமகளை பாரு, யாரையாவது கூட்டிகிட்டு வராளான்னு, நீயும் உன் புருஷனை மட்டும் இப்படி ஒரு கேடுகட்டத்தனத்தை பண்ணிக்கிட்டே இருங்க. இங்கே பாரு, இவங்க ரெண்டு பேத்துக்கும் இந்த வீட்டில் இடம் இல்லை, இந்த வீடு என்னோட வீடு, மரியாதையோட இந்த வீட்டை விட்டு வெளியில போங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப, அதையெல்லாம் கேட்ட உடனே ரொம்ப கவலை ஆயிடுது. இந்த பக்கம் விஜயா இருந்துக்கிட்டு, இனிமேலும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் வீட்டில் வைக்க அனுமதிக்க மாட்டேன், இவங்க பாட்டுக்கும் வீட்டில் வந்துட்டு எல்லா அரிசி பருப்பையும் தின்னே காலி பண்ணிடுவாங்க. அது மட்டுமா, இங்கேருந்து போகும்போது ஏதாவது நீலி கண்ணீர் விட்டு இந்த வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. பார்த்தாலே தெரியலையாங்க பிச்சைக்கார குடும்பம் மாதிரி. அதுவும் இல்லாமல் இந்த பயலுக்கு அப்பாவும் அம்மாவும் இல்லை போல, அவங்க பாட்டி தான் கூட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதியும் அதை தான் சொல்கிறாங்க. பாவம் ஆண்டி, அவங்க இப்போ எங்கே போவாங்க, நம்மளை தானே தெரியும் அவங்களுக்கு, நம்மளே அப்போ அவங்கள துரத்தி விட்டோன்னா எப்படி? இருக்கட்டும் ஆண்டி, ஒரு 2 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா போகட்டும் அப்படின்னு சொல்ல, ஸ்ருதிமா உனக்கு ஒன்றுமே தெரியாதுமா, இவனுக்கு அப்பா யாரோ ஆத்தா யாரோ யாருக்கு தெரியும், யாரோ பெத்த பிள்ளைய நம்ம எதுக்காகமா வச்சிருக்கணும், அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே துரத்துறாங்க. உடனே அண்ணாமலைக்கு கோவம் வருது. அப்போ தான் வந்து மீனா வந்து, மாமா பாவம் மாமா கிருஷு, அவனுக்காக நானும் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த ஒரு வாட்டி அத்தை எதுவும் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே எங்கள் விஜயா போயிட்டு, விஜயா இங்கே கையெடு, அவங்க மேலேருந்து கையெடுன்னு சொல்கிறேன்ல, என்ன காரியம் பண்ணியிருக்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போட்டு அனுப்பணும், நீ அதையும் பண்ண மாட்ட, வீட்டில் இருக்கிறவங்க யாராவது ஏதாவது பண்ணாலும் அதையும் செய்ய விட மாட்ட, இதுக்கு மேலேயும் நீ இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வரமாட்ட, உன்னைய ஃபர்ஸ்ட்ல இருந்தே அடக்கி வச்சிருந்தா நீ இப்படியெல்லாம் நடந்திருக்க மாட்ட, என்ன எதுக்கு எடுத்தாலும் என் வீடு, என் வீட்டில் யார் இருக்கணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்னு சொல்கிற, வீடு வேணா கீழ் வீடு தான் உன்னோட வீடு, உங்கள் அப்பா உன் பேரில் என் பேரில் எழுதி வச்ச வீடு, ஆனால் மேலே இருக்கிற வீடு என்னோட வீடு, என்னோட சொந்த உழைப்பில் நான் கட்டினது, நீயாவது உங்கள் அப்பா தான் உனக்கு எழுதி கொடுத்தாரு, ஆனால் இது நான் என்னோட சொந்த உழைப்பில் கட்டினேன், ஏன் இப்படி பணம் பணம்னு பேயா அலையிற, இங்கே பாரு ஒரு வாட்டி சொல்கிறேன் கேளு, இதுக்கு மேலேயும் அந்த சின்ன பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாத, அவனா எத்தனை நாளைக்கு இருக்கிறானோ இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்ல, உடனே விஜயா கேட்க மாட்றாங்க. இங்கே பாருங்க, யார் என்ன சொன்னாலும் சரி, அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படியே 2 நாள் நம்ம சொல்லுவாங்க, அப்புறம் 4 நாள், அப்புறம் ஒரு வாரம், அப்படியே பர்மனண்ட்டாக இங்கேயே தங்கிட வேண்டியதுதான், அதுக்கப்புறம் எப்படி ஊருக்கு போவாங்க, அதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது, அதனால் இவங்களை இப்பயே அனுப்பி விடுங்க. டேய் வெளில போடா அப்படின்னு கிருஷை பிடிச்சி வேகமாக தள்ளி விடுறாங்க. ஓடி போய் கம்பியில் இடிச்ச கிருஷ் பார்த்துட்டு மொத்த குடும்பமும் பதறி போய் நிற்க, ரோகிணி அப்போ கூட போய் பார்க்காம நின்றுட்டு இருக்காங்க. தான் புள்ளையவே இப்படி அடித்து துரத்துறாங்க, கல்லு மனசா நின்றுட்டு இருக்கிறாளேன்னு சொல்லி அங்கே மீனா கோவப்பட, இந்த பக்கம் அண்ணாமலை கோவம் தாங்க முடியாம வேகமாக வந்து விஜயாவோட கழுத்தை பிடிச்சி மேலே தூக்குறாங்க. ஏய் என்னடி காரியம் பண்ணி வச்சிருக்க, என்ன பண்ணியிருக்கிற, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, எப்படி இப்படி இந்த சின்ன பிள்ளைய ஏமாத்தலான்னு ஏ அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன பண்ணுறது எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் முத்துக்கு பயங்கர டவுட்டு, என்னம்மா சொல்கிறீங்க, உங்கள் பொண்ணு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை, அது எப்படி உங்கள் பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கும் போது மட்டும் உங்கள் பொண்ணு இறந்துருவாங்களா அப்படின்னு கேட்க, என்னப்பா பண்ணுறது என் பொண்ணு இறந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே இந்த மாதிரி வெளியில் துரத்தி விட பார்க்கும்போது அண்ணாமலை விஜயாவை அடித்து அடக்கி வச்சிருக்கிறாங்க. மொத்த பேரும் அப்படியே சந்தோஷப்பட கிச்சனுக்குள்ளே ரோகிணி போயிட்டு, ரொம்ப நன்றி மீனா, உங்களால தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்ல, கொஞ்சம் அடக்கி வாசி, இல்லை அப்படின்னா வீட்டில் நெய்யா தானாக மாட்டிப்பேன்னு சொல்கிறாங்க. மாட்டிக்கிட்டா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் மைண்டில் இருக்கிற விஷயம்லாம் வெளியில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இதுக்கு மேலேயாவது ஒழுங்காரு, ஏன் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா ரோகிணி கிட்ட சொல்ல, தயவு செஞ்சு வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் சொல்லிடு ரோகிணி, பாவம் மீனா, அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான்னு சொல்ல, யாரு அவளா பாவம், இங்கே பாருமா, ஏதாச்சும் வாயில வந்ததை சொல்லிட போகிறேன், என் நேரத்துக்கு ஏதாவது சொல்லி இந்த வீட்டை விட்டு என்னை துரத்தி அடிச்சிருப்பா, மனோஜ் கூட என்னை வாழ விடாமலே பண்ணியிருப்பா, ஆனால் நீ என்னடானா அவளுக்கு பரிதாபப்பட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற. இங்கே பாருமா, இனிமேலும் என்னால் பொறுமையாலாம் இருக்க முடியாது, நீ பாட்டுக்கு அந்த மீனா நல்லவ வல்லவன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் அவ்வளோதான். இங்கே பாரு, இன்னும் கொஞ்ச நாள் தான் மனோஜை எப்படியாவது என் வழிக்கு கொண்டு வர வரைக்கும் தான். இப்போது நான் போட்ட பிளானில் ஆண்டியை அங்கிள் அடிச்சிட்டாரு, கண்டிப்பாக ஆண்டி இதை ஒத்துக்க மாட்டாங்க, அங்கிள் அடிப்பார் அப்படின்னு நான் நினச்சது தான். மீனாவை அதனால தான் கிருஷை கூட்டிகிட்டு போன்னு சொன்னேன். இங்கே இருந்தா அதான் மீனாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, கண்டிப்பாக மீனா வெளியில் சொல்ல மாட்டா, கிருஷி மேலே அவள் பாசமாக தான் இருக்கா அப்படின்னு ரோகிணி அவங்க அம்மா கிட்ட சொல்ல, உடனே ரோகிணி அவங்க அம்மா, மீனா மாதிரி ஒரு பொண்ணு எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டா, ஏதோ நீ பார்த்து பண்ணு கல்யாணி, ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு இதையும் ஆபத்தையும் வர வைக்கிற மாதிரி பண்ணிடாத, அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு சொல்ல, போதும் உன் புராணத்தை நிப்பாட்டிட்டு இங்கேருந்து கிளம்பி போறியா, ஏற்கனவே எனக்கு மண்டை குத்தலாக இருக்குது, அதையே எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல, இதில் நீ வேற வந்து என்னை டென்ஷன் ஏத்தாத, அவன் நல்லவளா அப்படின்னா நான் கெட்டவன் சொல்றியா நீயே அப்படின்னு சண்டைக்கு போகிறாங்க. ஏ கல்யாணி, நான் அப்படி சொல்லலடி, நீ எப்படியே சொல்ல வேணாமா, நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பி போறியா, எல்லாருமே என்னை என் பக்கம் இப்படி தான் பேசுகிறாங்கன்னா பெத்த தாய் நீ கூட இப்படி பேசினா நான் என்ன பண்ண முடியும், தயவு செஞ்சு கிளம்பி போறியா, என் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ சொல்கிறத மட்டும் செஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.